ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பை நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஜனவரி 5ஆம் தேதி 2024வது வருஷம், அதாவது இன்றைய தேதியில தெற்கு ரயில்வே உடைய ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இந்த அறிவிப்பு கோயம்புத்தூர் பெங்களூர் இடையே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலை பத்தின அறிவிப்பு. இந்த அறிவிப்பை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வரலாற்றை நாம கொஞ்சம் திருப்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அப்பதான் உங்களுக்கு இந்த அறிவிப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறது புரியும். அதாவது இந்த கோயம்புத்தூர் பெங்களூர் இடையே பல வருஷமா இரவு நேரத்துல ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த ரயில் கேரளா வழியா கன்னியாகுமரி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டு இப்ப கன்னியாகுமரி பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கிட்டு இருக்கு. அதே போல கோயம்புத்தூர் பெங்களூர் இடையே பகல் நேரத்துல ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த ரயிலையும் சோதனை அடிப்படையில எர்ணாகுளம் பெங்களூர் இடையே இயக்கி பார்க்கப்படும் அப்படின்னு கொண்டு போய் இன்னைக்கு அது நிரந்தர ரயிலாக எர்ணாகுளம் பெங்களூர் இன்டர்சிட்டி ரயிலா ஓடிட்டு இருக்கு. இப்படி கோயம்புத்தூருக்கு இருந்த இரண்டு பெங்களூரு ரயில்களும் வேறு வேறு பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட நிலைமையில ரயில்வே நிர்வாகம் ஆறுதலுக்காக கோயம்புத்தூர் பெங்களூர் இடையே ஒரு புதிய ரயிலை அறிமுகப்படுத்தினாங்க. 2018வது வருஷம் ஜூன் மாசம் 8ஆம் தேதி உதய் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேர்ல டபுள் டெக்கர் ட்ரெயினாக இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதாவது இரண்டடுக்கு ஏசி பெட்டிகள் கொண்ட ரயிலாக இந்த ரயில் வந்துச்சு. இந்த ரயிலை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இந்த இரண்டடுக்கு ரயில் பெட்டிகளுடைய அந்த கவர்ச்சிக்காகவும் மக்களுடைய கூட்டம் ஆரம்பத்துல இருந்தாலும் கோயம்புத்தூர்ல இருந்து இது அதிகாலை நேரத்துல இயக்கப்பட்டனாலையும் இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயில் முழுவதுமே ஏசி பெட்டிகள் மட்டுமே இருந்ததாலையும் சாதாரண மக்களுடைய ஆதரவு இந்த ரயிலுக்கு கிடைக்காம கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரயிலுடைய பெட்டிகள் குறைக்கப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த நேரத்துல தான் பாலக்காடு தொகுதியினுடைய எம்பி இந்த ரயிலை பற்றிய ஒரு கோரிக்கையை பாராளுமன்றத்துல வச்சிருந்தார். அதாவது இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பாலக்காடு டவுன்ல இருந்து பெங்களூருக்கு இயக்கணும். ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து இயக்கிறதுனால இந்த ரயில்ல நிறைய காலி இருக்கைகள் இருக்கு, பெரிய அளவுல ஆதரவு இல்லை, பாலக்காட்டுல இருந்து இயக்கினா நல்ல ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தார். இதை தொடர்ந்து 2020வது வருஷம் பாலக்காடு ரயில்வே கோட்டத்தின் சார்பில் இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கணும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே கோயம்புத்தூர் பெங்களூர் இடையே ஓடிட்டு இருந்த இரண்டு ரயில்கள் வெவ்வேறு பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்டாலும் எர்ணாகுளம், கன்னியாகுமரி போன்ற ரயில் பராமரிப்பு வசதி உள்ள பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்டுச்சு. ஆனா உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல பராமரிக்கக்கூடிய ரயில், இந்த ரயிலை பாலக்காடு டவுனுக்கு நீட்டிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல ரயிலை பராமரிக்கிற வசதி இன்னும் ஏற்படுத்தப்படலை. அதனால இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை நீட்டிக்க முடியாமலே இருந்துச்சு. இந்த நிலைமையில தெற்கு ரயில்வே இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயில்ல ஒரு புதிய ஐடியாவை கொண்டு வந்தாங்க. அதாவது இரண்டடுக்கு ஏசி பெட்டிகளை மட்டுமே வச்சு இயங்கிட்டு இருந்த இந்த ட்ரெயின்ல சாதாரண 2S sitting வகையிலான சேர் கார் பெட்டிகளை இணைச்சாங்க.
இந்த பெட்டிகளை இணைச்சு இந்த ரயிலுக்கான ஆதரவு எப்படி இருக்கும்னு பார்க்கக்கூடிய இந்த யோசனைக்கு கை மேல பலன் கிடைச்சது. இந்த ட்ரெயின்ல இப்போ 5 2S நிரந்தர பெட்டிகள் இருக்கு. இந்த 5 பெட்டிகளுமே எப்பவுமே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற அளவுக்கு அதிகமான வரவேற்பு இந்த ட்ரெயினுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ட்ரெயினுடைய முன்பதிவு விவரங்களை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கும். ஏன்னா இந்த சாதாரண 2S பெட்டிகள் எப்பவுமே வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த 2 அடுக்கு ஏசி பெட்டிகள் பெரும்பாலான சீட்டுகள் காலியா இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சாதாரண மக்கள் கோயம்புத்தூர் டு பெங்களூர் போறதுக்கு இந்த ட்ரெயினை அதிகம் பயன்படுத்துறாங்க. ஆனா ஏசி பெட்டியில பயணிக்கக்கூடிய அளவிற்கு அவங்க விரும்பல. ஸோ பேருக்கு 1-2 ஏசி பெட்டிகளை மட்டும் வச்சு அதிகமான சாதாரண 2S பெட்டிகளை இணைச்சு இயக்குனாங்கன்னா ஏற்கனவே கோயம்புத்தூர் பெங்களூரு இடையே ஓடிட்டு இருந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையை ரயில்வேக்கு தொடர்ந்து வச்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த கோரிக்கைகளுக்கு மத்தியில கோயம்புத்தூர் பெங்களூரு இடையே புதுசா இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயில்லையே ஏசி பெட்டிகள் காலியா இருந்துச்சு. இப்போ அதை விட அதிக கட்டணத்துல இன்னொரு ஏசி பிரீமியம் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சுன்னா என்ன நடக்கும்? அதே தான் நடந்துச்சு. வந்தே பாரத் ரயில்லையும் ஏசி பெட்டிகள்ல பெரும்பாலான சீட்டுகள் காலியாகத்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை ஒசூர் தருமபுரி வழியாக இயக்குங்க, வந்தே பாரத் ரயில அதிவேக வழித்தடமான இந்த ஜோலார்பேட்டை குப்பம் வழியாக இயக்குங்க அப்படின்னு ரயில்வே ஆர்வலர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவிப்புல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தெற்கு ரயில்வேல மொத்தம் 2 இரண்டடுக்கு ரயில்கள் இருக்கு. ஒன்னு உதய் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த கோயம்புத்தூர் பெங்களூரு ரயில். இது இல்லாம சென்னை பெங்களூரு இடையே டபுள் டக்கர் ரயில் ஒன்னு இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த 2 ரயில்களுடைய பெட்டிகளையும் மறு சீரமைப்பு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது கோயம்புத்தூர் பெங்களூரு ட்ரெயின்ல எப்படி 5 சாதாரண 2S பெட்டிகள் இருக்கோ அதே மாதிரி சென்னை ட்ரெயின்லயும் 5 2S பெட்டிகளை இணைக்க போறாங்க. ஸோ 2 ரயிலுடைய பெட்டிகளும் இனிமே சமமா ஒரே மாதிரி இருக்க போகுது. இப்படி ஒரே மாதிரியான பெட்டிகளை கொண்டு வந்தாங்க அப்படின்னா என்ன மோட்டிவ் அப்படின்னா, இந்த 2 ரயில்களுடைய பெட்டிகளையும் இனிமே ரேக் ஷேரிங் அடிப்படையில பகிர்ந்துக்க போறாங்க. ஸோ சென்னை பெங்களூரு ட்ரெயின் சென்னையில பராமரிக்கப்பட்டு வந்துச்சு. கோயம்புத்தூர் பெங்களூரு ட்ரெயின் கோயம்புத்தூர்ல பராமரிக்கப்பட்டு வந்துச்சு. இப்ப ரேக் ஷேரிங் முறையில 2 ரயில் பெட்டிகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஷேர் பண்ணிக்கக்கூடிய நிலையில ஏதாவது ஒரு இடத்துல தான் ரயிலை பராமரிக்க போறாங்க. கோயம்புத்தூர்ல பராமரிச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆஸ் யூஸ்வல் என்ன நடந்துச்சோ அது திரும்ப கண்டினியூ ஆகும். ஒருவேளை இந்த ட்ரெயின் சென்னையில பராமரிக்கப்பட்டுச்சுன்னா கோயம்புத்தூர்ல இருந்து இந்த ரயிலுக்கு பராமரிப்பை எடுத்துருவாங்க. ஸோ கோயம்புத்தூர்ல பராமரிக்கிறதுனால தான் இந்த ட்ரெயினை எங்கேயும் நீட்டிக்க முடியல அப்படிங்கிற கட்டுப்பாடு இனிமேல் இருக்காது. இந்த ரயிலை எங்க வேணா நீட்டிக்க முடியும். ரயில்வேவுடைய அடுத்தடுத்த மூவை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். நீங்க ரயில்வேவுடைய இந்த அறிவிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.